Sri Kuberan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள். இவ்வாண்டு கிரக நிலைகள். குரு பகவான் ரிஷபத்தில் மே ஒன்று அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார். கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில், செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்ரன், சூரியன், புதன் மேசத்தில். இவ்வாண்டு கிரக நிலவரம். கிரக பார்வைகள். குரு பகவானின் பார்வைகள் சிறப்பு பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது. அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான், ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான நாலு கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கண்டினியூட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்குள்ள போகலாம். அப்போ சனி பகவான், அப்போ சனி பகவானுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார். இதே போல் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இதே போல் பத்தாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ இதுல வந்து சிறப்பு பார்வை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை, சனி ப சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ சனி வந்து மூன்று ஏழு பத்தை பார்க்குறாரு. கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து ராகு பகவான். ராகு கேது வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஏழு பதினொன்று எப்படி பார்த்தாலும் சரி, ரெண்டு ஏழு பதினொன்று அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும். அதே மாதிரி கேது, ராகுவோட பலனையே கேதுவும் செய்வார். இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதக்கோள்கள், அவங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த நான்கு கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க பெயர்ச்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள், அங்குள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும், போர் பதற்றங்கள் நிலவும். இனி பனிரெண்டு ராசிக்குண்டான இவ்வாண்டு guru peyarchi பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். மேசராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு guru peyarchi பலன்கள்.
மேசத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சாரி பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேசத்துக்கு அதிபதி பன்னெண்டில் அமர்வது சிறப்பு. மேசத்துக்கு அதி ஏனென்றால் மேசத்துக்கு அவர் எட்டு குடையவர், பன்னெண்டில் அமர்வதால் விபரீத ராஜயோகம். இவ்வாண்டு குருப்பெயர்ச்சி தொடங்கியவுடன் உங்கள் ராசியாதிபதி பன்னெண்டில் அமர்ந்து வெளியூர் வா பிரயாணங்கள், வெளிநாடு வேலை, விசா இந்த மாதிரி தொடர்புகளில் வெற்றியை தருவார். அதேபோல் இரண்டாம் இடம் மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியான குரு பகவான் ஒன்பது பன்னெண்டு குடையவர். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ ஒன்பதாம் இடத்த அதிபதி வாக்குஸ்தானத்தில் அமர்வதால் நல்ல தனம், நல்ல குடும்பம், நல்ல வாக்கு அமையும். இதுவரை மேசராசிக்காரர்களுக்கு திருமணம் அமையாதவர்களுக்கு இந்த ஆண்டு கெட்டி மேளம் கொட்டிவிடலாம். அதே மாதிரி தனத்தில் இதுவரை கொடுத்ததை வாங்க முடியல, வாங்கினதை கொடுக்க முடியல அப்படிங்கிற இந்த பிரச்சனை இந்த குருப்பெயர்ச்சியுடன் முடிவடைகிறது. நல்லது ஒரு தகவல் கிடைக்கும். நீங்கள் கேட்காவிட்டாலும் கொடுத்த கடனை அவர்களே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலம். அதே போல் மேசராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரியஸ்தானம். இந்த மூன்று கூடிய புதன் உங்கள் ராசியிலே அமர்ந்துள்ளார். அப்போ இவ் இவ்வாண்டு குருப்பெயர்ச்சியிலிருந்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். இதுக்கு முன்னாடி போய் நீங்கள் நடக்கலைங்கிற காரியங்கள் கூட இப்போ போனீங்கன்னா உங்களுக்கு ஒரே முயற்சியில் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். மேசத்துக்கு நான்காம் இடத்த அதிபதி சந்திர பகவான். நாலாம் இடத்த அதிபதி மேசத்துக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். பத்தில் அமர்ந்து நாளே பார்க்கிறார். அப்போ நான்காம் இடம் என்பது வித்தை, வாகனம், வீடு, ஆடை, சுகபோகஸ்தானம். அப்போ நான்காம் இடத்த அதிபதி நான்காம் இடத்தையே பார்ப்பதால் சுகபோகஸ்தானம், புது வண்டி வாகனம், ஆடை, துணிமணி சேர்க்கை அனைத்தும் சிறப்பாக நடக்கும். குறிப்பாக தாயார் உடல்நலம் மிகவும் சீராக இருக்கும். நான்காம் இடம் என்பது சொந்த பந்தம். உங்கள் சொந்த பந்தம் உங்களை தேடி வந்து பாராட்டும் நேரம். மேசராசிக்கு ஐந்தாம் இடம் சிம்மம். ஐந்து குடையவர் சூரிய பகவான் மேசத்திலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதுவரை விட்டு விட்டிருந்த குலதெய்வ வழிபாடு தேடி சென்று வழிபடக்கூடிய நேரம். உங்கள் குலதெய்வமும் பூரண அருள் தரும். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு கல்வி, காலேஜ் இந்த மாதிரி ஒரு அடித்தளமிடக்கூடிய இவ்வாண்டு சிறப்பாக அமையும். ஐந்தாம் இடத்ததிபதி உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு வரும் நேரம். இதை சரியாக அமைத்துக் கொண்டால் மிகவும் ஒரு அற்புதமான நேரம். மேசராசிக்கு ஆறாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் என்கிறது சத்ருஸ்தானம். ஆறுக்கு அதிபதி புதனாக வந்து தன் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். ஆறுல கேது இருப்பதால் எதிரியை வெற்றி கொள்ளும் நேரம், சத்ரு ஜெயம். இப்போ பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல கேது இருப்பதனால தூக்கமின்மை, அதாவது தூக்கமில்லாத அளவுக்கு நம்ம உழைக்கக்கூடிய அமைப்பு தொடர்ந்து இது வாண்டு உங்களுக்கு பணி இருந்து கொண்டே இருக்கும். அதனால் பெயர், புகழ், வெற்றி அனைத்தும் கிடைக்கும்.
ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். மேசராசிக்கு ஏழு கூடிய சுக்கிரன் தன் ராசியிலே அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால் உங்கள் களத்திரம் மேல் நல்ல ஒரு பற்று, இதுவரை திருமணமாகாதவர்களுக்கு நல்ல ஒரு வரன். ஏழாம் இடம் என்பது நட்பு. அப்போ நட்பு ரீதியான ஒரு புதிய கூட்டணி. ஏழாம் இடம் என்பது மக்கள் தொடர்பு, மக்கள் முன்னாடி நல்ல ஒரு செல்வாக்கு, இதெல்லாம் அடையக்கூடிய நேரம். எட்டாம் இடம் மேசராசிக்கு எட்டு குடையவர் செவ்வாய், அவர் பன்னெண்டில் அமர்ந்துள்ளார். எட்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டில் அமர்வது விபரீத ராஜயோகம். அப்போ மேசராசிக்கு திடீர் ராஜயோகங்களுக்குண்டான குருப்பெயர்ச்சி இந்த ஆண்டு சிறப்பாக உள்ளது. அதனால் திடீர் ராஜயோகம், லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இதில் உங்களுக்கு வியக்க வியக்கத்தக்க யோகங்கள் உள்ளது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். மேசத்துக்கு ஒன்பது கூடிய குரு மேசத்துக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். தன் வீட்டுக்கு ஆறில் அமர்ந்துள்ளார். பாக்யாதிபதி தன் வீட்டுக்கு ஆறில் மறைந்தாலும் ராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்வதால் மிகவும் சிறப்பான காலம். தந்தையாரின் உடல்நிலையில் அக்கறை செலுத்தக்கூடிய நேரம். எனவே ஒன்பதாம் இடங்கிறது தந்தை, அவர் தான் வீட்டுக்கு ஆறில் இருப்பதால் ஆறாம் இடங்கிறது நோய். அப்போ தந்தையாருக்கு சின்ன சின்ன நோய்கள் வரக்கூடிய காலம். அதை ஆரம்பத்திலே கவனித்து கொண்டால் பெரிய அளவுக்கு போகவிடாமல் பார்த்து கொள்ளலாம். மேசராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். அப்போ மேசராசிக்காரங்க அரசாங்க உத்தியோகம் இல்லை கவர்மெண்ட் உத்தியோகம் எனக்கு கிடைக்குமா, இல்லை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ஆண்டு குருப்பெயர்ச்சியில் மிகவும் அற்புதமான காலம். ஏனென்றால் மேசத்துக்கு நாலுக்குடைய சந்திர பகவான் உங்கள் தசமஸ்தானமான தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். அந்த சந்திரனை இந்த குரு பகவான் சிறப்பு பார்வையாக பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடத்துல கவர்மெண்ட் கிரகமான ராஜா சூரியன், ராணி சந்திரன். அப்ப சந்திரன் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து குரு பார்வையில் அமர்வதால் அரசாங்க தொடர்புள்ள வேலை இவ்வாண்டு மேசராசியர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய ஒரு உன்னதமான வாய்ப்பு. மேசராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி, லாபாதிபதி லாபத்திலே அமர்ந்துள்ளார். அப்போ தொட்டது துலங்கும், அனைத்தும் வெற்றியாக முடியும், சந்தோஷம் மிகுதியாகும். இப்போ பதினோராம் இடத்த அதிபதி மூத்தோர்களுடைய ஆசி, மூத்தோர்களுடைய உதவி அனைத்தும் கிடைக்கும். பதினோராம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் வெற்றி ஸ்தானம் சிறப்பாக இருந்தால் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அப்போ மேசத்துக்கு பதினொன்று கூடிய பதினொன்றிலே அமர்ந்திருப்பதால் இவ்வாண்டு சிறப்பான ஒரு வெற்றி தொட்டது தொடங்கக்கூடிய காலம். மேசத்துக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி குரு பகவானாக வந்து அவர் இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ பன்னெண்டாம் இடத்த அதிபதியே குரு பகவானா வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சுப விரயம், அதாவது குழந்தைகள் விஷயமா, குரு என்றால் குழந்தைகள், குரு என்றால் கல்வி. அப்போ குழந்தைகள் விஷயமா ஒரு சுப விரயம், திருமண விஷயமா ஒரு சுப விரயம்.
கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி மேசராசி அன்பர்கள் நிறைய சுபவிரயங்கள் பண்ணக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு. அப்போ நிறைய வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, திருமணம் பண்ணுறது, குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து சுப நிகழ்வுகள் மேசராசிக்கு மேலும் மேலும் திக்குமுக்காட வைக்கும் ஒரு அற்புதமான ஆண்டு. மேசராசிக்கு மிகவும் சிறப்பாக இருப்பதால் அற்புதமான ஆண்டாக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேசத்துக்கு அதிர்ஷ்ட தெய்வம் கார்த்திகை ஒன்னில் மேசத்துக்கு, அதாவது அதிர்ஷ்ட தெய்வத்தை எடுப்பது எப்படி என்றால், ஒரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி அவர் என்ன சாரத்தில் இருக்கிறாரோ அந்த தெய்வத்தை வணங்குவது மிகவும் ஒரு உன்னதமான காலம். அப்போ மேசத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் கார்த்திகை ஒன்றில் அமர்ந்துள்ளார். அப்போ கார்த்திகை என்றால் சூரியனின் நட்சத்திரம். அப்போ மேசராசிக்காரர்கள் இவ்வாண்டு முழுவதும் சிவ வழிபாடு செய்வது, பிரதோஷத்தில் கலந்து கொள்வது, தொடர்ந்து பிரதோஷ வழிபாடு பண்ண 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 மேசராசிக்கு மேலும் இன்கிரிமெண்ட் கூடிக்கொண்டே இருக்கும். குரு பெயர்ச்சி நூறு பர்சன்ட் என்றால் இந்த சிவ வழிபாட்டுடன் இவ்வாண்டை நீங்கள் கடக்கும் பொழுது குரு பெயர்ச்சி இருநூறு மடங்காக ஒரு உன்னத பலனை கொடுக்கும். அப்போ மேசராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் இவ்வாண்டு குரு பெயர்ச்சியிலிருந்து சிவ வழிபாட்டுடன் எந்த ஒரு முயற்சியும் செய்யுங்கள். அனைத்தும் வெற்றிகரமாக முடிய அடியேனின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.